இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர சிம்மம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது, ஆடி மாதத்தில் என்ன செஞ்சால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும், ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அன்றைய தினம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். இந்த ராசியில் வந்துட்டு மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு மூணு நட்சத்திரமும் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் நீங்கி நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை நீங்கள் செய்யணும். ஏன்னா சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள். செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடாக பார்க்கப்படுது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு பாருங்க, நன்மைகள் பலவும் உங்களை வந்து சேரும். நீங்கள் நினைச்ச நல்ல காரியம் நிறைவேறும். அப்போ கட்டாயம் நீங்கள் இந்த விஷயத்தை நம்புவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானோட பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கல, நிறைய இடத்துல பார்த்தாச்சு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கக்கூடிய இடம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித சந்தேகங்களையுமே எளிய முறையில் தீர்த்துக்கலாம். ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு பல முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ இந்த ஆடி அமாவாசை என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல ஆடி மாதம் அப்படின்றத எப்படிப்பட்ட ஒரு மாதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி மாதம் இருக்கிற பன்னிரெண்டு மாதங்களையுமே ஒரு தனி சிறப்பு வாய்ந்த மாதமாக பார்க்கப்படுது. இந்த புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் வந்துட்டு புனித நதிகளில் நீராடுறது ரொம்பவுமே விசேஷமானதாக பார்க்கப்படுது. சொல்லப்போனால் ஆடி மாதத்தை கணக்கில் வச்சு தான் நம்ம வந்துட்டு பண்டிகைகளின் தொடக்கம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆடி மாதம் முழுசுமே பாருங்க, கிராமப்புறத்தில் ரொம்பவும் வெகு விமர்சையாக பண்டிகை கொண்டாடுவாங்க.
காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரசாமி, முனியப்பன் சாமி, மாடசாமி, கருப்பணசாமி இந்த எல்லா தெய்வத்துக்குமே ரொம்ப விமர்சையாக பூஜைகளும் நடக்கும், திருவிழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்துல அதுவும் நெல்லை மாவட்டத்துல சங்கரன் கோவில்ல பன்னெண்டு நாள் அம்மனோட ஆடி தபசு திருநாள் கோலாகலமா கொண்டாடுவாங்க. அரியும் சிவனும் ஒண்ணு அப்படிங்கிறத இந்த தத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்தக்கூடிய ஒரு திருவிழாவா இந்த சங்கரன் கோவில் திருவிழா நடத்தப்படுது. இந்த ஆறு அப்படின்னு சொல்றது மக்களோட ஜீவ நாடியா இருக்கு இல்லையா? இந்த ஆடி மாதத்துல புனித நீர் நீராடி கொண்டாடுறத பல நூறு ஆண்டுகளா தமிழ் மரபுலேயே வச்சிருக்காங்க. அந்த ஆடி மாதம் வந்து சிவபெருமானின் சக்தியை விட பார்வதியின் சக்தி தான் அதிகமாக இருக்குமா. தமிழ் மாதத்துல ஆடி மாதத்துல தான் அதிகபட்சமா அம்மன் கோவில்ல திருவிழா நடத்துவாங்க. இந்த ஆடி மாதத்தை அம்மன் பக்தர்கள் ரொம்பவுமே தனி சிறப்பு மரியாதையா கொண்டாடுவாங்க. கேரளாவில் இந்த ஆடி மாதத்தை ராமாயண மாதம் அப்படின்னும் அந்த மாநில மக்கள் ரொம்பவுமே வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வராங்க. இப்படிப்பட்ட ஆடி மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விஷயங்கள் சாதகமாக நடக்கும், என்ன விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நல்லா நீங்கள் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு திறமை அதிகரிக்கக்கூடிய மாதம். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கேற்றது போலதாங்க உங்களோட முயற்சிக்கேற்ப நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சியுமே அதிகரிக்கும். நினைச்ச செயல்களில் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளுமே நீங்கள் நினைச்ச மாதிரி ஒவ்வொன்றா பூர்த்தியாகும். தம்பதிகளுக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. தடைபட்டிருந்த திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. புது மன தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் யோகம் உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். விருந்து விழா செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். கணவன் மனைவிக்குள் அன்பு பெருகும். உறவினர் வருகையால் நன்மை கிடைக்கும். ஆனாலும் அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தேவையில்லாம வாக்குவாதம் பிரச்சனைகளை ஏற்படுத்தாதீங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை தவிர்த்துடுங்க. எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகள் எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு வரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கூட தேவையில்லாம கருத்து வேறுபாடு வரலாம், கவனமா இருங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தை வழி உறவுகள் வகையில சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும், கவனமா அவங்க கிட்ட இருக்கணும். அலுவலகத்துல செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். பணியாளர்கள் உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு செயல்படுவாங்க. விரும்பி இடமாற்றம் கிடைக்கும்.
அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களோட சிறப்பான பணியால் கிடைக்கும். வியாபாரத்திலையுமே விற்பனை வழக்கம் போலவே நடக்கும். பணியாளர்களுக்கு சில பிரச்சனைகள் உங்களோட வேலையில வரலாம். அப்படி பிரச்சனை வந்தாலுமே பெரிய அளவில் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் கவனமாக உங்களோட வேலையை செய்யுங்க. சக வியாபாரிகள் உங்ககிட்ட அனுசரணையாக இப்போ நடந்துக்குவாங்க. போட்டி போட்டுட்டு இருந்தவங்க அந்த போட்டியை விட்டு உங்ககிட்ட நண்பராக பழகிடுவாங்க. பெண்களுக்கு கணவனின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த சுப செய்தி ஒன்று வந்து சேரும். அலுவலக சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வழக்கமான நிலை இருக்கும். இந்த ஆடி அமாவாசையில நீங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? அன்றைய தினம் முன்னோர்களை கண்டிப்பா வழிபட்டா அவங்களோட ஆசைகளை நாம பெற முடியும். இருக்கிற எல்லா மதத்தை விடவே ஆடி அமாவாசையில முன்னோரை வழிபட்டா முழுமையான பலனையுமே பெற முடியும். இந்த பித்ரு கடன் சொல்லுவாங்க இல்லையா, ஆடி அமாவாசை அன்றைய தினம் தர்ப்பணம் செஞ்சா சாபங்கள் நீங்கி பாவ விமோசனம் கிடைக்கும். முன்னோர்கள் வந்துட்டு முழுமையான பலனையுமே நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை தினம்தான் அதற்கான ஒரு சிறப்பான தினமாக பார்க்கப்படுது. மற்ற அமாவாசை விடவே இந்த ஆடி அமாவாசை இது தனி சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் நம்ம நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறது, விரதம் இருந்து அவங்கள முறையாக வழிபாடு செய்கிறது நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து வித தடைகளையுமே உடைத்தெறியக்கூடிய ஆற்றலை பெற முடியும். ரொம்ப நாளாக நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கும். இந்த முன்னோர் வழிபாடு ஆடி மாதத்தில் செஞ்சால் அனைத்து விதத்துலேயுமே நன்மைகளை பெற முடியும். ஆடி அமாவாசை நாளில் எள்ளும் தண்ணீரும் வச்சு தர்ப்பையும் கொடுத்தா அளவில்லாத புண்ணியத்தை நாம பெற முடியும். புற்கள்லேயே தர்ப்பை புல் தான் ரொம்பவுமே விசேஷமானதாக பார்க்கப்படுது. ஏன்னா இது தானாக தோன்றியது, நிலத்தில் வாடாது, நீரில் அழுகாது. இந்த தன்மை கொண்டது தான் தர்ப்பை. அதனால தான் எள்ளும் தண்ணீரும் வச்சு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது தர்ப்பையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு இதை செய்கிறதன் மூலம் வந்துட்டு ரொம்பவுமே நன்மைகள் கிடைக்கும். அமாவாசை மற்றும் கிரகணம் வருது இல்லையா, அந்த காலங்களில் தர்பை புல்லின் ஆற்றல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இதனால தான் இந்த புல்லை பயன்படுத்தி தர்ப்பணம் கொடுக்குறாங்க. நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடனை அமாவாசை நாட்களில் தவறாமல் செஞ்சால் பித்ரு தோஷத்திலிருந்து நாம் விடுபட்டு வெளிவர முடியும். அதே போல் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பசுகளுக்கு அகத்தியக்கீரை கொடுக்கறது நல்லது. இதனால பித்ரு தோஷத்தால் தடைப்பட்டிருந்த குல தெய்வத்தின் பரிபூரண அருளுமே நமக்கு கிடைக்கும். எள்ளும் தண்ணீரும் வச்சு ஹோமம் செய்தால் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஆரோக்கியம் ஏற்படும். வீட்டில் உள்ள நிதி நிலைமை மேம்படும், நிதி பிரச்சனைகள் தீர்க்கும். ஆடி அமாவாசையில என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசையில என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே நமக்கு நன்மை தரக்கூடிய செயலும் இருக்கும், தீமை தரக்கூடிய செயலும் இருக்கும். அதை நம்ம அலசி ஆராய்ஞ்சி நன்மைகளை எப்படி பெறணும், தீமைகளை எப்படி விளக்கணும் அப்படின்னு பார்க்கணும்.
ஆனால் நிறைய பேர் நமக்கும் தெரியாமலே நிறைய தீமை செய்யக்கூடிய செயல்களில் மாட்டிக்குவோம். அப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நகையை அடமானம் வைக்கக்கூடாது. யாருக்கிட்டேயும் கடனாக எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கக்கூடாது. கடனாக கொடுக்கவும் கூடாது. முக்கியமாக நகம் வெட்டக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைவிரி கோலமாக அன்றைய தினம் இருக்கவே கூடாது. முடி வெட்டக்கூடாது. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வெறும் நெத்தியோடு இருக்கவே கூடாது. பெண்கள் யாருக்கிட்டேயும் கோபப்பட்டு பேசி அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தி கோபத்தையோ சாபத்தையோ பெறக்கூடாது. அன்றைய தினம் நீங்கள் நிதானமாகவும் சாந்தமாகவும் நடந்துக்கணும். இப்படி அனைவரிடமும் அன்பாக நடந்துக்கிட்டால் ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். நீங்கள் யார்ட்டையாச்சும் சண்டைக்கு போகிறீங்கன்னா வெளியில் சொல்லாமல் கூட மனசளவில் கூட அவங்க உங்களுக்கு சாபத்தை கொடுத்துடலாம் இல்லையா? இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்க்கணும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.